இன்றைக்கு குடிமராமத்து நாயகராக அஇஅதிமுக, அஇஅதிமுக என்றால் அண்ணன் edapadiyar என்ற சொல்லுக்கு இன்றைக்கு வழிவகுத்திருக்க ஒரு செய்தி நேரடியாக மக்கள்கிட்ட செல்ல வேண்டும் என்றால் அது எவ்வாறு செல்ல வேண்டும், எவ்வாறு பேக்கேஜ் செய்து கொடுக்க வேண்டும், அது இன்றைக்கு ஏற்ப எவ்வாறெல்லாம் மக்களிடம் நாம் நமது கழகத்தை கொண்டு சேர்க்க வேண்டும் என்ற அடிப்படை விஷயங்களை மனதில் கொண்டு இன்றைக்கு மாணவர் அணியின் சார்பாக இன்றைக்கு வீர வணக்க நாள் பொதுக்கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த மாணவர் அணியில் ஆரம்பித்து எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கு, இரண்டாயிரத்தி ஆறு இன்றைக்கு மத்திய தொகுதி இயக்கம் எது, மாணவர்களால் வெற்றி பெற்ற இயக்கம் எது? இந்த மொழிப்போரின் போது அண்ணாவின் வாரிசாக இருந்த பலர் தான் இன்றைக்கு இந்த உயிர் தியாகத்தை கொடுத்து நமக்கான மொழிப்போரை முன்னெடுத்தார்கள். தாளமுத்து நடராசன் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகளிலும், அதைத் தொடர்ந்து மற்ற மற்ற தியாகிகள் அனைவரும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சு பதிவிலும் பல்வேறு தியாகங்களை முன்னிறுத்தினார்கள். எதற்காக? ஒரு ஆதிக்கத்துக்கு எதிராக. இன்னைக்கும் பாத்தீங்கன்னா எந்த மத்திய அரசு வந்தாலும் சரி, யார் வந்தாலும் கட்டுப்படுத்துவதற்கு, ஒரு டாமினேட் பண்ணுவதற்கான முயற்சியை தொடர்ந்து எடுத்துக்கொண்டே இருக்கின்றார்கள். அதற்கான ஆயுதமாக அன்றைக்கு இந்தியை எடுத்தார்கள். சுதந்திரத்துக்கு முன்னரும் சரி பின்னரும் சரி இந்தி என்ற ஆயுதம் எடுக்கப்படும் போது அதற்கு எதிராக மிகப்பெரிய அணுகுண்டாக தமிழை எடுத்து முன்னிறுத்தினார்கள் நம் முன்னோர்கள். தமிழை எடுத்து முன்னிறுத்தின் மூலமாக இன்றைக்கு எழுபது ஆண்டு காலமாக மற்ற எல்லா மாநிலத்தை விட மிகப்பெரிய வளர்ச்சி பெற்ற மாநிலம் என்பது tamilnadu. அதற்கு காரணம் நம்ம திராவிட முன்னோர்கள், அதற்கு காரணம் இந்த மொழிப்போர் என்பது நாம் தொடர்ந்து பார்த்து வருகின்றோம். நம்மளுடைய தலைவர் என்ன செய்யறாங்க, இன்னைக்கு மாணவர்கள் அழைச்சுதான் முதல்ல கேட்கிறாங்க, இந்த இயக்கத்துக்கு எப்படி ஃபார்ம் பண்றது, கருணாநிதி ஒரு மிக தீய சக்தி, மிகப்பெரிய தவறு இழைத்து விட்டார் நம் புரட்சி தலைவரை இன்றைக்கு அந்த இயக்கத்தை அவர் வளர்த்த அந்த இயக்கத்தை அவர் கொண்டு கொண்டு வந்த அந்த ஆட்சியிலிருந்து அதை நீக்க முற்பட்டார், நீக்கினார். அப்படி நீக்கப்பட்ட போது முதன் முதல் அழைத்து பேசப்பட்டவர்கள் மாணவர்கள் தான். திராவிட மாணவர்கள் முன்னேற்ற கழகமாக ஏர்ந்த இயங்கி வந்து அந்த மாணவர்கள் தான் அழைத்து பேசினாங்க. பல வரலாற்றை இன்றைக்கு நமக்கெல்லாம் தெரியாது. இன்றைக்கு அவருடைய பட்ட கஷ்டங்கள் தான் நாம் இங்க நிக்கிறது காரணம். அதுக்கான காரணம் என்னுடைய தந்தையார் தொடர்ந்து சொல்லியிருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சின் போது இன்றைக்கு அண்ணன் தவசி அவர்கள் சொன்னது போல அன்றைக்கு அவர்களுக்கு பதினைந்து வயது, அன்றைக்கு இன்றைக்கு அவர் ஸ்கூல்ல படிச்சு பியூசி போகக்கூடிய ஒரு காலத்துல இருந்தப்ப அண்ணன் அவர்கள் சொன்ன மாதிரி அன்றைக்கு எங்கெங்கெல்லாம் எழுத்து இருந்துச்சோ அதையெல்லாம் போய் அழிச்சாங்க. வேற எந்த எழுத்தும் இந்த tamilnadu ல இருக்கக்கூடாதுன்னு சொல்லி அவ்வளவு பெரிய வீரியமிக்க மாணவர்களாக அன்றைக்கு இருந்தார்கள். அப்படிப்பட்ட ஒரு மாணவர்களிடமிருந்து இன்றைக்கு கிடைத்த இந்த ஆட்சியை தளங்களை உருவாக்கி கொடுத்தது அஇஅதிமுக ஆட்சி தான். அந்த அஇஅதிமுக ஆட்சியில திரு பி ஆர் அவர்கள், நம்ம அண்ணன் ராஜசேகர் அவர்கள் பல்வேறு வகையில அந்த போராட்டத்தில் ஈடுபட்டாங்க. பல்வேறு வகையில கூட இருந்த நிறைய நண்பர்கள் இருந்தாங்க. அவங்க எல்லாம் மூணாவது ரோல நிக்கிறாங்க. யார் வந்து முன்னாடி உட்கார்றது?
இன்பநிதி. இன்பநிதி எதுக்காக உட்கார்றாரு? அவர் வந்து ஒருத்தரோட இன்னைக்கு துணை முதலமைச்சரோட பையன், சரி ரைட்டு, துணை முதலமைச்சர் நடுவுல உட்கார்ந்து இன்னைக்கு வலதுபுறமா அவர் உட்கார்ந்து இருக்கலாம். ஆனா அதையெல்லாம் விடுத்து நடுவுல இன்றைக்கு இந்த பக்கம் அமைச்சர், அந்த பக்கம் துணை முதலமைச்சர், நடுவுல இன்பநிதியை உட்கார வைக்கிறாங்க. இவ்வளவு கஷ்டப்பட்டு போராடி மொழி போரில் வென்று திராவிட கழகங்கள் ஆட்சி அமைச்சு வந்த ஆட்சி இன்றைக்கு யார்கிட்ட இருக்கு? இன்றைக்கு இன்னைக்கு சில சில சமயங்கள் நம்ம தொடர்ந்து பார்த்தோம்னா நம்மளுக்கு சிரிப்பா தான் வரும். எதற்காக வந்து இன்பநிதியை உட்கார வைக்கட்டாருன்றதை தாண்டி அடுத்து என்ன செய்யறாங்க? தொடர்ந்து இன்பநிதியை உட்கார வச்சா கூட பரவாயில்ல, பின்னாடி இருந்து அவர் நண்பர் சொல்றாரு, முன்னாடி பார்க்க முடியலன்னு சொல்றாரு. முன்னாடி பார்க்க முடியலன்னு யாரை எழுப்புறாங்க? கலெக்டர், நம்ம மதுரை மாவட்ட ஆட்சியரை எழுப்புறாங்க. எழுப்பி அங்க உட்கார வைக்கிறாங்க. இதுதான் இன்றைக்கு இருக்கக்கூடிய திமுக தீய சக்தியின் ஆட்சியாக இன்றைக்கு இருக்கின்றது. அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு அழிவு நிலைக்கு நாம எல்லாம் கொண்டு சேர்க்கக்கூடிய ஒரு ஆட்சியில நாம எல்லாம் இருக்கோன்றது இன்னைக்கு பார்க்கணும். அன்னைக்கு ஆதிக்க இதெல்லாம் வந்தப்ப புதிய கல்விக் கொள்கை வந்தபோது மும்மொழி கொள்கை என்ற பேரில் இந்திய திணிக்க முயற்சி செய்தார்கள். ஆனா எப்போதும் போல எந்த சலம் இல்லாமல் தமிழ்நாட்டிற்கும் எப்போதும் அண்ணா வகுத்து கொடுத்த இருமொழி கொள்கைதான் என்று ஒரே அறிவிப்பில் அதை முறியடித்த முறியடித்தவர் நம்முடைய முன்னாள் முதல்வர், வருங்கால முதல்வர், என்றும் மக்களின் முதல்வர், புரட்சி தமிழர் அண்ணன் edapadiyar அவர்கள். எப்பயுமே திருப்பி திருப்பி சொல்றேன், எந்த ஒரு ஆதிக்கமும் எப்போதும் தமிழ்நாட்டை தமிழர்களை வெல்லவே முடியாது. அதுவும் நம்ம இன்னும் பெருமையா சொல்லலாம், மதுரைக்காரங்களை அன்பால மட்டும்தான் வெல்ல முடியும், அதிகாரத்தால வெல்லவே முடியாது. எப்படி அண்ணன் அன்பால எப்படி வென்றுட்டு இருக்காரோ நீங்க தொடர்ந்து பார்க்கணும். அவர் அன்பு எதன் மூலமா கொடுக்குறாங்க நம்மளுடைய மாவட்ட மேற்கு கல மேற்கு மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் அவர்கள் பார்க்கணும். இன்றைக்கு வந்தோடனே முதல்ல அங்க நின்று இருந்தாங்க. இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு மிகப்பெரிய வட்டைகளில் சாதம் இருந்தது, பக்கத்துல குழம்பு இருந்தது. மேல பாக்குறப்ப காலிஃபிளவர் மாதிரி இருந்துச்சு. அண்ணன்ட்ட கேட்டேன், என்னென்ன காலிஃபிளவர் குழம்பான்னு கேட்டேன். தம்பி, திருமங்கலத்துல என்னைக்குமே கிடா விருந்து தான் தம்பி, சாதம் கிடா விருந்து இல்லாம நம்ம எப்படி தம்பி திருமங்கலத்துல போடுறது, அதனால என்னைக்குமே தம்பி கிடா விருந்து தான் அப்படின்னு சொன்னாங்க. இன்றைக்கு இந்த அழகான ஒரு ஒரு வார்த்தை இங்க போட்டிருந்தாங்க நம்ம சிறப்புரையில. இங்க நம்மளுடைய நம்ம அண்ணன் edapadiyar அவர்கள் இன்றைக்கு நாலு வருஷத்துக்கு முன்னாடி கொண்டு வந்த ஏழு புள்ளி ஐந்து சதவீதத்தினால இன்னைக்கு கிட்டத்தட்ட மாச, அதாவது வருஷம் ஒவ்வொரு வருஷமும் நானூற்றுக்கும் மேற்பட்ட அரசு பள்ளி மாணவர்கள் மருத்துவர்களாகி கொண்டிருக்கிறார்கள். மருத்துவர்களாகி கொண்டிருக்கிறார்கள். அந்த குடும்பம் எல்லாம் மருத்துவ குடும்பம் ஆயிட்டு இருக்கு. அரசு பள்ளி மாணவர்களுக்கு தொடர்ந்து மிகப்பெரிய மருத்துவர்களாய் உருவாக்கியவர் அண்ணன் edapadiyar. ஆனா இங்க பசுப்பினியை பசிப்பினியை போக்கிய மருத்துவர் மாண்புமிகு அண்ணன் ஆர் வி உதயகுமார் என்று இங்கே அருமையாக இங்கே போடப்பட்டிருந்தது. உண்மையான விஷயம். ஏன்னா நான் அடிக்கடி பார்ப்போம், மற்றவங்க வந்து செயல்றது வந்து என்ன அப்படின்னா தேவையில இருந்து சொல்ல மாட்டாங்க, சித்தாந்தங்களை மட்டும் பேசி சில நேரங்கள்ல வந்து மற்ற கழகத்தினர் இருக்கக்கூடியவங்க மற்றவங்க என்ன செய்வாங்கன்னா ஏமாற்று வேலையை செய்வார்கள். ஆனா இங்க அப்படி இல்லை. அம்மா கோயில உட்கார்ந்து அண்ணன் காய்கறி வெட்டுறதை நான் பார்த்திருக்கேன்.
காய்கறி வெட்டுறது நான் பார்த்திருக்கேன். சாம்பார் கிண்டி உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காரு, சாதம் கிண்டி கொடுத்துட்டு இருக்காரு, புளியோதரைகள் வந்து அவ்வளவு தூரம் அன்றைக்கு ஒவ்வொரு தடவையும் நம்மளுடைய ஐயப்ப பக்தர்கள் போறப்ப சரி, முருக பக்தர்கள் போறப்ப சரி, அவ்வளவு தூரம் நேரடியாக அவர்களுக்கு என்ன தேவையோ, மக்களுக்கு என்ன தேவையோ அதை பார்த்து பார்த்து கொடுப்பது அஇஅதிமுக. அதனுடைய இன்றைக்கு துணைத் தலைவராக சட்டமன்றத்தில் இருப்பதனால் என்னவோ அஇஅதிமுகவின் முழு வடிவமாக இன்றைக்கு தொடர்ந்து அதற்கு மக்களுக்கு என்ன தேவையோ அதை கொடுத்து கொண்டிருக்கிறார் அண்ணன் அவர்கள். தொடர்ந்து நம்ம மிகப்பெரிய ஈஸியான எளிதான விஷயம் இல்ல, நீ சற்று சிந்தித்து பார்க்கணும். போன தடவை வந்து ஒரு திமுக ஆட்சி வரப்போகுதுன்னு மக்கள்கிட்ட போய் ஒரு பொய்யான முதலே வந்து வேற வேற பொய்யை தொடர்ந்து பரப்பிட்டு இருந்தாங்க. நகைக்கடனை மீட்கலாம்னு சொன்னாங்க, பெரிய பெரிய காசெல்லாம் கொடுக்குறோம்னு சொன்னாங்க. இவ்வளவு பொய்கள் எல்லாத்தையும் பேசி திருமங்கலத்துல மாற்றி மடக்கி தொடர்ந்து எங்களுக்கு தான் வெற்றியை கொடுக்க வேண்டும்னு சொல்லி ஒவ்வொரு வீடா இந்த எதிர்த்திருக்க வேட்பாளர் தொடர்ந்து போயிட்டு இருந்தாரு. ஆனா ஒவ்வொரு வீடா போறப்பையும் மீண்டும் அண்ணன் ஆர் பி உதயகுமாரை ஏன் சட்டமன்ற உறுப்பினர் ஆக்கினீர்கள்? நம்மளாம் சற்று சிந்தித்து பார்க்கணும். ஏன்னா அண்ணன் வந்து ஒரு ஏடிஎம் மாதிரி, நீங்க நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டம் மாதிரி அண்ணன் அண்ணன் வந்து நின்னீங்கன்னா தொடர்ந்து ஒரு நூறு ரூபா நூறு ரூபா நூறு ரூபா கொடுத்து முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளும் நூறு நாள் வேலை திட்டத்தை நடத்தி கொண்டிருப்பார் அண்ணன் ஆர் பி உதயகுமார் சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள். அது போன்ற ஒரு மிகப்பெரிய மக்களுக்கு என்ன தேவைன்னு தெரிஞ்சு அவங்க முகம் தெரிஞ்சு அவங்ககிட்ட இன்னைக்கு பாக்குறப்ப நேரடியா அந்த பாட்டி என்ன நினைப்பாங்கன்னு சொல்றாங்க, அண்ணன் என்ன நினைப்பாங்கன்னு சொல்றாங்க. இங்க உட்கார்ந்து நம்ம சற்று நேரம் சிந்தித்து பேசுறப்ப ஒவ்வொருத்தரும் என்ன நினைப்பாங்க, எங்க வந்து மாணவர்கள் எங்க வந்து உள்ள உட்காருங்க, வெளியில நிக்காதீங்க அப்படின்ற செய்கையாலே காமிக்கிறாங்க. ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன், இந்த அட்மினிஸ்ட்ரேஷன் நாங்கெல்லாம் கத்துட்டு இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம். இன்றைக்கு இந்த அட்மினிஸ்ட்ரேஷன்ன்றது இன்னைக்கு நாளைக்குன்றதுல உங்களுக்கு எல்லாருக்கும், நீங்க நிறைய இளைஞர்கள் வந்திருக்கீங்க, மாணவர்கள் வந்திருக்கீங்க, நிறைய பேர் எங்க கூட சேர்ந்து கலந்து வந்திருக்கீங்க. உங்களுக்கு என்ன அனைவருக்கும் ஒரு நல்ல ஒரு பாடமாக தொடர்ந்து இருக்கின்றது. நாங்க ஆன்லைன்ல இருபத்தி நாலு மணி நேரம் வேலை பார்த்துட்டு இருக்கோம், ஓகே. பட் ஆனா இன்னைக்கு களத்துல வேலை பார்க்கறதுன்றது எளிதான விஷயமே கிடையாது. களத்துல வந்து மக்களின் கருத்தறிந்து நேரடியாக முகமறிந்து வேலை பார்க்கணும். பதினோரு மணி ஆனாலும் ஒரு விசேஷத்துக்கு போகணும். அந்த மாதிரியான களம் அறிந்து வேலை பார்க்கக்கூடிய ஒரு தல தலைமையாக நம்ம இங்கே அண்ணன் அவர்கள், edapadiyar அண்ணன் அவர்கள் இங்கே நியமித்திருக்கின்றார். மிகப்பெரிய ஒரு விஷயம். சின்ன விஷயங்கள்லாம் நம்ம எடுத்துக்க முடியாது. தொடர்ந்து வந்து இன்றைக்கு பல்வேறு விஷயங்கள் யார் யாரெல்லாம் எதிர்பார்ந்தாங்களோ அவங்களாம் வெளியே அனுப்பிச்சிட்டு ஒரு கம்பெனி மாதிரி, அண்ணன் edapadiyar அடிக்கடி சொல்ற மாதிரி ஒரு கார்பரேட் கம்பெனியாக நடந்து கொண்டிருக்கின்றது. அந்த கார்பரேட் கம்பெனிக்காக யார் இருக்காங்க? ஜனநாயகத்தை போற்றும் கட்சியாக மொழிப்போர் தியாகிகள் தியாகம் செய்து நமக்கெல்லாம் கொடுத்த அந்த ஜனநாயகபூர்வமான அந்த விஷயங்களை பயன்படுத்தக்கூடிய கட்சியாக இன்றைக்கு அதிமுக மட்டும்தான் இருக்கிறது. அவர்கள் தான் இன்றைக்கு பல்வேறு வகையில புரட்சி தலைவர் முதல்ல வந்தார். புரட்சி தலைவரை வரலாற்றை விட்டுவிடக்கூடாதுன்னு என்று அண்ணன் புரட்சி தமிழர் அண்ணன் edapadiyar நூற்றாண்டு விழா நடத்தினார். அவருக்கு அவர் தந்தை கிடையாது, இன்றைக்கு அவருடைய தாய் கிடையாது, அவருடைய குடும்பம் கிடையாது. ஆனா இன்னைக்கு என்ன பண்றாங்க? புரட்சி தலைவரின் புகழ் கொஞ்சம் கூட இன்றைக்கு குறைந்து விடக்கூடாது என்பதற்கு மங்கா புகழ் படைத்த மாபெரும் தலைவருக்கு நூற்றாண்டு விழா நடத்தி எல்லா தமிழகத்தின் வட்டி தொட்டி தோறும் நடத்தினார். அதுல முதல்ல நடந்தது இன்றைக்கு நம்ம மதுரையில தான் நடந்துச்சு.
இன்னைக்கு முதல்ல நடந்தது இன்னைக்கு மதுரையில தான் நடந்துச்சு. உதயகுமார் அண்ணன் அவர்கள் தான் அருமையாக அதற்காக ஒரு மாடலை கிரியேட் பண்ணி அன்னைக்கு நடத்தி காண்பித்தார். மிகப்பெரிய ஒரு விஷயம். அது மாதிரி தன் தந்தை இல்லாத ஒருத்தங்க, ஆனா தலைவன்ற அந்த ஒரு எண்ணத்துக்காக மிகப்பெரிய ஒரு பாராட்டு விழா காண்பித்தார். ஆனா இன்னைக்கு என்ன செய்யறாங்க? தன் தந்தைக்காக கலைஞர் நூலகம், கலைஞர் பேனா, கடலுக்குள்ள போய் ஒரு பேனா எண்பத்தி ஒன்பது கோடியில அதை வைக்கிறாங்க. தொடர்ந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய அனைத்து அரசியல்களும் பார்த்தானா எழுதாத பேன பேனாக்கு எதுக்கு சிலைன்னு எங்க அண்ணன் கேட்டுட்டாரு. அப்படி இருந்தாலும் அதற்கான முன்னெடுப்புகள் மட்டும்தான் கவனமா இருக்காங்க. ஒரு பஸ் ஸ்டாண்ட் ஆரம்பிக்கிறதுனா கூட தான் அப்பா பேரை வச்சு சீக்கிரம் ஆரம்பிச்சிடணும் பார்லிமெண்ட் எலெக்ஷனுக்கு முன்னாடின்னு சொல்லி அதுக்கு அவசரப்பட்டு ஆரம்பிச்சு அந்த பஸ் ஸ்டாண்டே வீணடித்து விட்டார்கள். நாம கொண்டு வந்த திட்டத்தை வீணடித்து விட்டார்கள். தன் தந்தையோட பேர் வைக்கணுன்றதுக்காக மட்டுமே இங்கே அரசியல் கட்சி நடத்தி ஆட்சி நடத்துகிற ஒரு இயக்கமாக திமுக இருக்கின்றது. ஆனால் தலைவர்கள் என்ன சொல்றார்களோ அதன்படி நடந்து மக்களுக்காக என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்கின்ற இயக்கமாக அஇஅதிமுக இருக்கின்றது என்பதுதான் நீங்க எல்லாரும் பார்க்க வேண்டியது. சற்று சிந்தித்து பாருங்க. அண்ணன் பேர் சொல்றப்ப கூட நம்ம சொன்ன டங்ஸ்டன்ற விஷயத்தை சொல்றப்ப கூட சொன்னேன், இப்ப பேசி வருவோம். எப்பயுமே என்ன செய்யும்னா சற்று உள்ள கடையடைப்புக்கு உடனடியாக கொடுத்தது மட்டும் இல்லாம தொடர்ந்து நம்ம சட்டமன்ற உறுப்பினரை நேரடியாக அனுப்பி அந்த கவன ஈர்ப்பு கவன ஈர்ப்பு தீர்மானம் சட்டசபையில் கொண்டு வரப்படும் என்று சொல்ல வைத்தவர் அண்ணன் edapadiyar அவர்கள். அது மட்டும் இல்லாமல் மக்களோட மக்களாக இருந்து மக்கள் போராட்டம் இது, மக்களோட மக்களாக வந்து அதிமுக போராட்டமாக இருக்கக்கூடாது என்று சொல்லி அதற்கான உறுதுணையை தொடர்ந்து அளித்து, அது மட்டும் இல்லாமல் முதற் போராட்டமாக அதிமுக போராட்டத்தை அறிவித்து மிகப்பெரிய கூட்டம் அண்ணன் அவர்கள் தெரியும். இன்னைக்கு மேலூர்ல மிகப்பெரிய கூட்டம், மேலூரே திரண்டு அஇஅதிமுக கூட்டத்தில் நேரம் திரண்டு நின்றது. அதை பார்த்து பயந்தார் ஸ்டாலின் அவர்கள். அதற்கு பிறகுதான் சட்டமன்றத்தை தீர்மானமே இங்கு கொண்டு வர. இவ்வளவு விஷயங்களை மறைத்து விட்டு ரெண்டரை மணி நேரங்க அன்னைக்கு தெரியாம லைவ் போட்டுட்டாங்க. அன்னைக்கு தெரியாம லைவ் போட்டுட்டாங்க. அண்ணன் வந்து பேசுனதை வந்து நீங்க கேட்டுக்கணும். நீங்க நிறைய பேர் கேட்டிருப்பீங்க, கண்டிப்பா நேரடியா வந்து சேர்ந்திருக்கோம். துரைமுருகன் என்னென்னவோ செஞ்சு பார்த்தார். அறுபது ஆண்டு காலம் அரசியல்வாதி, எழுபது ஆண்டு காலம் அரசியல்வாதி, அப்படியே உணர்ச்சி வசப்பட்டு கத்தி எல்லாம் பார்த்தார். ஆனா அதுக்கு அண்ணன் வந்து எந்திரிச்சு நின்று திருப்பி பண்ணி பதில் சொல்லி, ஆ ஊலாம் இங்க ஏன்ட்ட பேசாதீங்க, நான் கிளைக்கழகத்துல இருந்து வந்தவன், ஆ ஊலாம் ஏன்ட்ட பேசக்கூடாது, மக்களுக்காக உயிரையும் கொடுத்து காப்பாற்றுவோம் என்று டங்ஸ்டனுக்காக குரல் கொடுத்தவர் அண்ணன் edapadiyar. சின்ன விஷயமாக நேரடியாக ஒரு பகுதியில் இருக்கக்கூடிய பகுதியை விட்டு போயிருக்கலாம். ஆனா கிடையாது, என் மக்களை கொள்ளையடிக்கிறாங்க, என் மக்களுடைய இடங்களை திருட போறாங்க, விவசாய மக்களின் வாழ்வு போக போகுது அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு டங்ஸ்டனுக்கு எதிராக மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுத்ததன் விளைவு இன்றைக்கு டங்ஸ்டன் தடுக்கப்பட்டிருக்கின்றது. இந்த டங்ஸ்டன் தடுக்கப்பட்டதற்கு மேலூர் மக்களும் அஇஅதிமுகவும் அண்ணன் edapadiyar தான் காரணம்ன்றது கண்டிப்பாக நாம சொல்லலாம்.
எந்த ஒரு எவ்வளவு பெரிய மே- மேலூர் மக்கள் திரண்டு போனாங்க. ஆனா அது வந்து நாளைக்கு என்ன செய்யறாரு, அண்ணன் கேட்ட மாதிரி நாளைக்கு ஸ்டாலின் வந்து தனக்கு பாராட்டு விழா நடத்துறதுக்கு இங்க வரார். எதுக்கு பாராட்டு விழா? பத்து மாசமாக கண்களையும் மூடி காதுகளையும் மூடி வாய்களையும் மூடி இருந்ததுக்கா? எதுக்குங்க பாராட்டு விழா உங்களுக்கு? எதுக்காக அந்த பாராட்டு விழா கொடுக்கப்பட வேண்டும்? அனைத்தையும் இன்றைக்கு பத்து மாத காலமாக தனக்கு வருமானம் வர வேண்டும். அந்த பத்து மாத காலத்துல ஒரு லெட்டர் அனுப்புறாங்க திருப்பி மத்திய அரசுக்கு. என்ன லெட்டர் அனுப்புறாங்க? நீங்க எடுக்க வேணாம், நாங்க எடுத்துக்கிறோம், நாங்க வருமானம். மத்திய அரசு என்ன வருமானம் பாக்குறது? ஆஹா, மாநில அரசு வருமானம் தடுப்பதற்காக அனுப்பவில்லை, எதுவுமே செய்யவில்லை. எல்லாத்தையும் மாற்று அரசியலாக இன்றைக்கு அந்த இடத்துல வந்து எங்களுடைய கட்சியோட நாடாளுமன்ற உறுப்பினர் அங்க வந்து பேசினாரு, இந்த ஏலத்துக்கு ஆதரவா பேசினாரு அப்படின்னு சொல்லி திருப்பி விட முயற்சி செய்தாங்க. மக்கள் புரிஞ்சுக்கோங்க, tamilnadu மக்கள் மிகுந்த அறிவாளிகள். ஏலம் எடுக்கிற முறைக்கு ஆதரவு தெரிவித்ததற்கும் மேலூர் டங்ஸ்டனுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு அன்னைக்கே மக்கள் உணர்ந்து தொடர்ந்து அந்த பேரணியில பேசி சென்றாங்க. அப்படிப்பட்ட ஒரு அறிவார்ந்த மக்களை வச்சு இவங்களை ஏமாத்தலாம்னு முயற்சிக்கிறாங்க. இவங்களுடைய இந்த காரியங்கள் எதுவுமே நடக்காது. கண்டிப்பாக இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில யாருக்குமே பாதுகாப்பு இல்லை. தாம்பரத்துல ஒரே நாள்ல எட்டு பேர் சீரழிக்கிறாங்க. பாலுவ தஞ்சை வள மண்டலத்தை பாலைவனமாக ஆக்க துடித்த ஒரு கட்சி, இன்றைக்கு மக்களுக்கிடையே எந்த விதமான சட்ட பாதுகாப்பும் கொடுக்காத கட்சி, எந்த விதத்திலையும் உண்மையை பேசாத ஒரு கட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆட்சியில் இருக்கக்கூடாது என்பதை இன்றைக்கு உறுதியேற்று அண்ணன் edapadiyar புரட்சி தமிழர், நம்மில் ஒருவர், நமக்கான தலைவர், அவரை நேரடியாக சட்டமன்றத்தின் தலைவராக, முதல்வராக, நேரடியாக மக்களுக்கு சேவை புரிவராக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கண்டிப்பாக மீண்டும் கொண்டு வருவோம் என்ற இந்த வீர வணக்க நாளில் உறுதியேற்று செம்மார்ந்த வணக்கங்களை வைத்து.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.